இனிய காலை வணக்கம். நமது எம்இஎஸ் இணையதளத்தில் CMS courses வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இது வந்து நமது பள்ளியில் செயல்படக்கூடிய ஹைடெக் லேப் மற்றும் ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் இருக்கக்கூடிய வசதிகளை அனைத்து ஆசிரியர்களும் அறிந்து கொள்ளும் வகையில் என்னென்ன வசதிகள் இருக்குது, அதை எப்படி ஆன்லைனில் வைக்கணும், அதை எப்போ ஆஃப் செய்யணும் அப்படின்றதுக்கான முழு வழிமுறைகளும் அடங்கிய வீடியோ தொகுப்புடன் ஒரு கோர்சஸ் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. அதை வந்து ஆசிரியர்கள் எவ்வாறு கம்ப்ளீட் செய்கிறது அப்படின்றத பார்க்கலாம். ரெக்கமெண்ட் ப்ரௌசர் கூகுள் குரோம் எடுத்துக்கோங்க. இதில் EMIS அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான யூசர் ஐடி லாகின் வரும். இதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களுக்குன்னு வழங்கப்பட்ட அந்த யூசர் ஐடி லாகின் என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணி முடித்த பிறகு லாகின் அப்படின்னு கொடுத்தீங்கன்னா இது உங்களுடைய பெயர் மற்றும் புகைப்படத்தோட இந்த டீட்டெயில்ஸ் இங்கே வரும். இதில் பார்த்தீங்கன்னா டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த டவுன்லோடு ஏரோ கீ மாதிரி ஒரு ஏரோ கீ இந்த மாதிரி வரும். சரிங்களா? ரைட். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கோ டு LMS CMS அப்படின்னு ஒரு ஐக்கான் கொடுத்துருப்பாங்க. இதை என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு ஆப்ஷன்ஸ் வரும். ஸோ இதில் என்ன பண்ணுங்கள், இந்த டாப்பில் போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹரிசாண்டல் பார்ஸ் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ரைட். இந்த ஹரிசாண்டல் பார்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஹோம் அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. தெரியுதுங்களா? உங்களுக்கு சிலருக்கு வந்து இந்த கோர்சஸ்லேயே வரும். சப்போஸ் இதில் வரல அப்படின்னா அந்த ஹோம் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. ஹோமை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஜென்ரல் கேட்டகரியில் 2 கோர்சஸ் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதை கிளிக் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஹைடெக் லேப்னு ஒரு கோர்சஸும், சரிங்களா, அடுத்தது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம் அப்படின்னு சொல்லிட்டு 2 கோர்சஸ் வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணியிருப்பாங்க. இந்த 2 கோர்சஸையும் நம்ம என்ன பண்ணணும், கம்ப்ளீட் பண்ணணும். ஓகேங்களா? ரைட். இதில் ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ணுறேன், இந்த ஹைடெக் லேப் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். இதை கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி வரும். இதில் என்டூர் அப்படின்றத கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் இந்த சென்டரில் இருக்கக்கூடிய இதை என்ன பண்ணுங்கள், கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ண உடனே உங்களுக்குன்னு வழங்கப்பட்ட ஒரு வீடியோ ஒன்று இதில் வரும். சரிங்களா? இதை கிளிக் பண்ணிக்கோங்க.
உயர் தொழில்நுட்ப ஆய்வகங்கள். உயர் தொழில்நுட்ப ஆய்வக அறையில் உள்நுழைந்தவுடன் 10 எண்ணிக்கையில் டேபிள், 20 எண்ணிக்கையில் நாற்காலி, 20 எண்ணிக்கையில் ஹெட்போன்கள், ஒரு ஸ்பீக்கர், வெப் கேமரா ஆகியவை உள்ளன. மேலும் 9U ரேக்கில் சிஸ்கோ ரவுட்டர்,
இந்த மாதிரி வரும். இது முடிஞ்ச பிறகு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் ப்ரிவியூ கொஸ்டின்ஸ்ன்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இந்த கொஸ்டின்ஸுக்கெல்லாம் ஆன்சர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த கோர்சஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். சரிங்களா? ரைட். இதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. இந்த கொஸ்டின்ஸ் என்ன பண்ணணும், கண்டினியூ பண்ணணும். சரிங்களா? ரைட். இதுக்கு அடுத்தது இதிலே பார்த்தீங்கன்னா இன்னொரு கோர்ஸ் கொடுத்துருப்பாங்க. இந்த கோர்ஸு இதாவது ஸ்மார்ட் கிளாஸ் ரூம். இந்த கிளாஸ் ரூமை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் பார்த்தீங்கன்னாலும் உங்களுக்கு இதே மாதிரி சென்டரில் ஒரு கம்ப்ளீஷன் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதையும் கிளிக் பண்ணுங்கள். இதை கிளிக் பண்ணும்பொழுது உங்களுக்கு இந்த மாதிரி இருக்கும். அதில் திரும்பவும் அதே அந்த வீடியோவை கிளிக் பண்ணுங்கள்.
உபகரணங்கள் வடிவமைக்கப்பட்ட ஸ்மார்ட் கிளாஸ் ரூமுக்குள் நுழையவும். அதில் தடையில்லா மின் சேவை வழங்குவதற்கான 1 kVA UPS, 3 battery, ஒரு ட்ராலி.
இது கிளிக் பண்ண பிறகு நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிங்களா அப்படின்ட்டு செக் பண்ணுறதுக்கு எப்படி சார் நம்ம இதை கம்ப்ளீட்டடான்னு செக் பண்ணிக்கலாம் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதில் 100% கம்ப்ளீட்டட் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கொஸ்டின்ஸ் கொடுத்துருப்பாங்க. மறுபடியும் ஒன்ஸ் டைம் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இதை திரும்ப நீங்கள் அப்ளை பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டன் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ரைட். திரும்ப இதை கிளிக் பண்ணாலும் எங்களுக்கு இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு you have already completed this activity அப்படின்றதையும் அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ இதை பயன்படுத்தி நம்ம என்ன பண்ணலாம், இந்த கோர்சஸை நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோமா பண்ணலையான்றதை தெரிஞ்சுக்கலாம். இங்கே மேலேயும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டன், சப்மிட் அப்படின்ற ஐக்கான்ஸை கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? ரைட். மேலும் பல பயனுள்ள தகவல்களுக்கு இணைந்திருங்கள் Ira Gopinath YouTube channel. நன்றி.